அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இப்போ கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய அனுபவ மொழிகள், யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் என்பார்கள். ஆத்திரம் ஊட்டப்பட்டால் மகான்கள் கூட அந்த நிலைக்கு வருவது இல்லையா? பதக்கங்கள் அறுந்து போகலாம், பந்தங்கள் அறுந்து போகலாம், பாசம் என்ன அறுந்து போகக்கூடிய ஒன்றா? ஆம், அதுவும் உண்டுதான். காலம் என்னும் மருத்துவன் அதையும் கூடத்தான் கத்தி வைத்து வெட்டி விடுகிறான். கணவன் மடியிலே வேறொருத்தி, அதுவே ஒரு குலமகளின் கண்ணீருக்கு போதுமானது. ஆனால் அவளுக்கு தன்னை சேவை செய்ய சொன்னால் அதுவே ஒரு குலமகளின் மரணத்துக்கு போதுமானது. கடமை, பாசம், உறவுகள் அனைத்தும் மறக்கடிப்பது காமம். அது கால நேரத்தை அறியாத ஒன்று. மானம், வெட்கம், கூச்சத்தை மறக்கடிக்கும் ஒன்று. ஞானம் முதல் கல்வியும் பயன்படாமல் செய்துவிடும் வித்தை அதற்கு மட்டுமே தெரியும். பயன்படாமல் செய்யும் வித்தை அதற்கு மட்டும்தான் தெரியும். கண்ணீர் நாம் முயன்றால் நிறுத்தக்கூடியது ஒன்றுதான். தனி மனிதனின் கண்ணீரில் அவர்கள் மனதையே மையமாக கொண்டு ஊற்றெடுக்கின்றது. ஆனால் ஒரு நாட்டின் கண்ணீர் யார் அந்த மணிமகுடத்திற்கு உரியவரோ அவராலே உருவாக்கப்படுகிறது. அவரை மக்கள் திருத்த வேண்டும் அல்லது மகேசன் திருத்த வேண்டும். அவர் திருந்திவிட்டால் மக்களின் கண்ணீர் நின்றுவிடும். சிறைக்கூடம் குற்றவாளிகளுக்கு ஆக மட்டுமா கட்டப்பட்டிருக்கு? நிரபராதிகளுக்கும் சேர்த்துத்தானே கட்டப்பட்டிருக்குது. பகவான் பரந்தாமன் அவதரித்த புண்ணிய ஸ்தலமே அதுதானே. அதாவது வசுதேகி மைந்தனாக சிறைச்சாலையில் பிறந்தார். கம்சன் அவனுடைய தங்கையும் அவரையும் சிறையில் அடைத்தனர். அங்கே கிருஷ்ண பரமாத்மா பிறந்தார். மரணம் அழுகையை உற்பத்தி செய்கிறது. நாமும் ஒரு நாள் இப்படித்தானே என்ற எண்ணம் ஆறுதலை கொண்டு வருகிறது. பெண்ணை பெற்றவர்கள் தான தர்மம் செய்யக்கூடாது. சொத்துக்களை அப்படியே வைத்திருந்தால்தான் பெண்களை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க முடியும். நன்றாக வாழ்ந்தால் இவனை தெரியாதா என்பார்கள். நலங்கெட்டு போனால் இவனுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்பார்கள்.
பணக்கார வீட்டிலே மூதேவி பிறந்தாலும் மேளதாளங்களோடு படியேற முடியும். இல்லாத வீட்டிலே ஸ்ரீதேவி பிறந்தாலும் கல்லாய் கிடந்துதான் கண்ணீர் விட வேண்டும். துன்பப்பட்டவர்கள் தங்கள் சந்தர்ப்பங்களுக்காக காத்து கொண்டிருங்கள் என்று நமது வேதங்கள் சொல்வது பொய்யல்ல. அந்த சந்தர்ப்பம் உங்கள் வீடு தேடி வரும். பணம் பணம், அது படுத்தும் பாடு எவ்வளவு! பணக்காரர்களிடம் அது இருந்தால் ஒரு கிணறு வெட்ட முடியும். ஏழைகளிடம் அது இருந்தால் ஒரு பெண்ணை அதில் தள்ள முடியும். சில நோய்கள் மருந்தால் தீர்கின்றன, சில நோய்கள் காலத்தால் தீர்கின்றன. இதுதான் கடவுள் நீதி என்று சொல்லக்கூடிய கண்ணதாசனுடைய அனுபவ பகுதிகள். இதை தொடர்ந்து படியுங்கள். இதற்குரிய பாடல்கள் பின்னால் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து கவியரசு கண்ணதாசனுடைய பாடல். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தின் சோகம் உண்டு. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தின் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால், அந்த பார்த்தவன் அவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. நான் இருக்கும் நிலையிலே உன்னை என்ன கேட்பேன், நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன். இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்டேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன். அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்தில் உள்ளதுதான் உலகம் கண்ணா, உள்ளத்தில் உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா. ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா என்று சொல்லக்கூடிய கவியரசு கண்ணதாசன் பாடல். அடுத்தது கண்ணதாசன் பாடலே இன்னொன்று. கண் படைத்தான் உன்னை காண்பதற்கு, இரு கை படைத்தான் உன்னை அணைப்பதற்கு, கால் படைத்தான் நெருங்கி நடப்பதற்கு, வனக்கலை படைத்தான் நீ ரசிப்பதற்கு, வண்ணக்கலை படைத்தான் நீ ரசிப்பதற்கு, ஒன்றினிலே ஒன்றாக இருப்பதற்கு, இங்கு ஒருவருக்குள் ஒருவர் சிரிப்பதற்கு, தென்றலிலே பருவம் துடிப்பதற்கு, நம்மை சேர்த்து வைத்தான் உலகை மறப்பதற்கு, ஞானம் வைத்தான் பெண்ணை நடிப்பதற்கு, அந்த நாடகத்தில் பாடம் படிப்பதற்கு, மானம் வைத்தான் வாழ்வை மதிப்பதற்கு, நெஞ்சை மறைத்து வைத்தான் தினம் கொதிப்பதற்கு, கண் படைத்தான் உன்னை காண்பதற்கு, இரு கை படைத்தான் உன்னை அணைப்பதற்கு, ஏக்கம் வைத்தான் தனியே இருப்பவர்க்கு, ஏக்கம் வைத்தான் தனியே இருப்பவர்க்கு, பேரின்பம் வைத்தான் இணைந்து நடப்பவர்க்கு, பேரின்பம் வைத்தான் இணைந்து நடப்பவர்க்கு, தேக்கி வைத்தான் நதியை தடுப்பதற்கு, தேக்கி வைத்தான் நதியை தடுப்பதற்கு, மடை திறந்து விட்டான் கரையை உடைப்பதற்கு, மடை திறந்து விட்டான் கரையை உடைப்பதற்கு, கண் படைத்தான் உன்னை காண்பதற்கு, இரு கை படைத்தான் உன்னை அணைப்பதற்கு என்று சொல்லக்கூடிய பாடல். இந்த பாடலோடு தொடர்ந்து பாருங்கள். இதற்குரிய படங்களும் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.